சற்று முன் மோடியும் வேண்டாம் எடப்பாடியும் வேண்டாம், திமுகவில் இணைந்தார் ஜெயக்குமார். Stalin கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது தமிழகத்தில் காலூன்ற வேண்டுமென்பது பாஜகவின் நீண்ட கால ஆசை. திமுகவை வீழ்த்த வேண்டுமென்பதை நோக்கமாக கொண்டு செயல்படுகிறது. இதற்கான ஏற்பாடுகளையும் பாஜக செய்து வருகிறது. ஆனால் அந்த செயல்பாடுகள் அனைத்தும் தவிடு பொடியாகி வருகின்றன. ஓ பன்னீர்செல்வத்தை தொடர்ந்து டிடிவி தினகரனும் பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறியுள்ளார். இதற்கு காரணமாக அவர் கூறியதாவது, நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமிக்கு முக்கியத்துவம் கொடுத்ததே கூட்டணியை விட்டு வெளியேற காரணம் என்றும், நாங்கள் கூட்டணியில் இருந்து வெளியேற வேண்டுமென்றே நயினார் நாகேந்திரன் திட்டமிட்டு செயல்படுவதாக குற்றம் சாட்டினார். கூட்டணியின் முடிவுகளை எடப்பாடி பழனிசாமி தான் எடுப்பார் என்று கூறும் இடத்தில் நாங்கள் எவ்வாறு இருக்க முடியும் என்றும் கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து பேசிய தினகரன், பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை எங்கள் பின்னால் இல்லை, வெளியேற வேண்டும் என்பது எங்களின் முடிவு என்றும் கூறினார். இதைத் தொடர்ந்து அதிமுகவில் உட்கட்சி பிரச்சினைகள் எழுந்து வருவதால் அதிமுகவில் இருந்து சிலர் பாஜகவிற்கு செல்ல போவதாகவும், முக்கிய தலைவர்கள் அங்கு சென்றால் அவர்களின் முகமாக அறியப்பட்டு வரும் தொகுதியில் வாக்கு எண்ணிக்கையில் மாற்றம் ஏற்படும். இது நிகழ்ந்தால் அதிமுக எதிர்க்கட்சியாக கூட உருவாக முடியாத நிலை ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. இது நடைபெற விடாமல் தடுக்கத்தான் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று பாஜக சொல்கிறது என்ற வாதமும் வந்த வண்ணம் உள்ளது. அதுவே பாஜக அதிமுகவுடன் முக்கிய தலைவர்களை ஒருங்கிணைத்து சட்டமன்ற தேர்தலை சந்தித்தால் தமிழகத்தில் காலூன்ற வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் பாஜக கூட்டணி வெற்றி பெற வேண்டுமென்றால் அதற்கு அதிமுக கூட்டணி மட்டுமே போதாது. செங்கோட்டையன், சசிகலாவுடன் OPS, TTV Dinakaran மீண்டும் இணைந்தால்தான் தமிழகத்தில் பாஜக கூட்டணியில் வெற்றி பெற முடியும் என்ற கருத்தும் நிலவுகிறது. இந்த நிலையில்தான் அதிமுகவில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டு ஆங்காங்கே தலைவர்கள் மாற்றுக் கட்சியில் இணைந்து வருகின்றனர். இதற்கு உதாரணமாக அதிமுகவின் முக்கிய புள்ளியான ஜெயக்குமார் கடந்த 6 மாதங்களாகவே எடப்பாடி மீது கடும் அதிருப்தியில் இருந்துள்ளார். இதனால் அவர் விரைவில் அதிமுக கட்சியிலிருந்து விலகி Stalin அவர்களை நேரில் சந்தித்து திமுகவில் ஜெயக்குமார் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த அதிமுகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. இவ்வாறு ஒவ்வொரு தலைவர்களும் மாற்றுக் கட்சிக்கு சென்றால் அதிமுகவின் கதி அதோ கதிதான் என்று புலம்புகின்றனர் அதிமுக வட்டாரங்கள். இவ்வாறு எல்லோரும் புலம்புவது எடப்பாடி காதில் எட்டுமா என்பது காலம்தான் பதில் சொல்லும். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.